சாப்பிடாமல் உறவினர்களையும் அழைத்து சாப்பாடு போட வேண்டும் என்று காகம் நினைக்கிறதென்றால் அதட்ட இந்த பகிர்ந்து சாப்பிடுகிற நல்ல பழக்கம் இருக்குது. ஓமல்லோ? அப்ப அதே மாதிரி நாங்களும் எங்கள்கிட்ட இருக்கிற உணவுகளை மற்றவர்களுக்கு கொடுத்து நாங்களும் பங்கிட்டு சாப்பிட வேண்டும். அந்த வேளை நாய் ஒன்று அந்த வழியே வந்தது. மரத்தை அண்ணார்ந்து பார்த்தது. எல்லாரும் அவதானியுங்கோ, நாடிக்கு கை கொடுத்தால் பிள்ளைகள் அலுவு பஞ்சு வந்து மைண்ட் எங்கேயோ போயிடும். ஸோ உற்சாகமா நிமிந்திருந்து பாரு. வாயில் நீர் சொட்டவே காகத்தை ஏமாற்றி வடியை பறிக்க எண்ணம் கொண்டது. எண்ணத்தின் வெளிப்பாடாய், காக்கா நீ அழகான காக்கா, குயில் குஞ்சை கூட அடை காத்து குரல் சொல்லி கொடுப்பாயா, ஒரு பாட்டு பாடு என நயமாக கேட்டது. உடனே காக்கா வடியை தன் கால் நகங்களுக்கிடையே வைத்து பிடித்து கொண்டு, என் பாட்டி ஒருத்தி நரியிடம் ஏமாந்த கதையை நான் அறிவேன், அதுபோல் எங்களை தொடர்ந்தும் ஏமாற்றலாம் என்று எண்ணி விடாதீர்கள் என்று எது சொன்னது? காகம் சொன்னது. அப்ப காகம் இப்பொழுது மிகுந்த அறிவுடைய நவீன காலத்து காகம் இல்லையோ? அதனாலதான் கால் நகங்களுக்கு இடையில வடியை பிடித்து கொண்டு வாயால பாடுது. ஏற்கனவே எங்கட பாட்டி காகம் உண்டு, இப்படித்தான் நரியிட்டு ஏமாந்த வாண்டு எங்களுடைய அம்மா எங்களுக்கு சின்னல்ல சொல்லி தந்தவா. யாராவது உங்களை வந்து இப்படி பாட சொல்லி கேட்டால் நீங்கள் அவுக்கண்டு வாயை திறந்தியலண்டால் வாயில கிடக்கிற வடை கீழே விழுந்து அதை எடுத்துக்கொண்டு ஓடிடுவினா. அதனால நான் சரியான அலர்ட்டா இருக்கிறேன், நீ ஏமாத்தேலாதே என்று அவர் சொன்னார். யாருக்கு சொன்னார்? அந்த நாய்க்கு சொன்னார். காகம் சொன்னார். பாருங்க இந்த படத்தை பாருங்க எப்படி இருக்குதுன்ட்டு. நான் பாடத்தான் போகிறேன், ஆனால் உனக்காக அல்ல, எம் இனத்தவர்கள் எல்லோரையும் அழைத்து பகிர்ந்து உண்பதற்காக. நல்ல பழக்கம் காகத்துக்கு. என்ன, நாங்கள் என்றா சாப்பாட்டு பட்டின்ற மூடியால சாப்பாட்டு பட்டியை மறைச்சு கொண்டு அதுக்குள்ள முகத்தை விட்டு சாப்பாடு கொண்டது மற்றவைக்கு தெரியாமல் நைஸா நாங்கள் மட்டும் சாப்பிடுவோம் <laughs> இல்லையோ? எல்லாரும் அப்படி இல்லை. என்ன பிள்ளைகள் எல்லாரும் நல்லா அச்சா பிள்ளைகள் மற்றவைக்கு கொடுத்து பகிர்ந்து சாப்பிடுகிற பண்புள்ளவர்களாக நாங்கள் என்ன செய்யணும் குட்டீஸ்? இருக்க வேண்டும். சரியா? உன்னை போல் உன் இனத்தவரை வெறுக்கிற சாதி நாங்கள் அல்ல. நீயோ இந்த வடை உனக்கு கிடைத்திருந்தால் நீயே சாப்பிடுவாய். இன்னொரு நாய் வந்தால் இந்த வடையை விட்டு விட்டு உன் சகோதரனையே கடிப்பாய். உன்னை பார்க்க வெட்கமாய் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு நாயின் மேல் எச்சம் போட்டது காகம். காகம் தன் இனத்தவரை கூப்பிடவே ஏமாந்த நாய் தலை குனிந்தபடி ஓடியது. அப்ப நாங்கள் யாரையாவது ஏமாற்ற நினைத்தால் கடைசியிலே எங்களுக்கு மிஞ்சுறது அவமானம் தான். எனவே ஒரு தடையும் நாங்கள் என்ன செய்யக்கூடாது? ஏமாற்றக்கூடாது. அப்ப இந்த கதை எங்களுக்கு என்னென்ன படிப்பினைகளை உணர்த்துகிறது என்று நாங்கள் பார்ப்போம் பிள்ளைகள்.
ஒன்று, கதையினூடான படிப்பினைகள். நாய் கற்று தருபவை, பிறர் பொருள்களுக்கு ஆசைப்படக்கூடாது. இது முதலாவது விஷயம். இரண்டாவது விடயம் சொல்றார், ஏமாற்றி வாழ நினைக்க கூடாது. மூன்றாவது, எம் இனத்துடன் சண்டை போடக்கூடாது. அதே போல காகம் கற்று தருபவை என்று பார்த்தோம் என்றால் பொறுமையுடன் காத்திருந்து வெற்றி பெற வேண்டும், பகிர்ந்து உண்ண வேண்டும், அதீத புகழ்ச்சிக்கு பலியாக கூடாது, எம்மை ஏமாற்ற நினைப்பவர்களை தலை குனிய செய்ய வேண்டும். ரைட். இப்ப நீங்கள் இந்த பாடத்தின் தலையங்கத்தை போட்டுட்டு இந்த கதையினூடான படிப்பினைகள் என்றதுல நாய் கற்று தருபவற்றையும் காகம் கற்று தருபவற்றையும் எழுதுங்க பிள்ளைகள். அடுத்ததா விளங்கப்படுத்துறேன்.